Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அஜய் வந்து சீரியஸாக ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கிறான்ல, இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அந்த புறம்போக்கெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறான். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிட்டு, ஒரு பொண்ணு ரேப் பண்ணிட்டு தைரியமாக வந்து கோர்ட்டில் சரண்டர் ஆகிறான். அது மட்டும் இல்லாமல் என்னை முடிஞ்சால் ஜெயிலில் வெயின்னு என்கிட்டயே சவால் விடுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவன்கிட்ட பேசியிருக்கிறான். அதை வந்து கோவமாக வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கு வந்து அஞ்சலி சொல்கிறா, அப்படிதான் எனக்கும் நடந்துருச்சு அப்படிங்கிறது. எஸ் சொல்லிட்டாப்பா, அஜய்கிட்ட வந்து சொல்லிட்டா. நடந்தது இதெல்லாம் என்னென்ன நடந்துச்சோ, ஹோட்டலில் வந்து ரூம் போட்டிருந்தது, அங்கே வந்து ஜூஸ் கொடுத்தது, அதில் மயக்க மருந்து கலந்துருந்தது, அந்த நேரத்தில் வந்து ஒருத்தன் வந்தது, அந்த டைமில் பிரியா இல்லாததுன்ட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டா அப்படின்ட்டு இருக்க. அவன் வந்து கோவப்படுறான். ஆனால் வந்து அஞ்சலி மேலே கிடையாது, அதை பண்ணவன் மேலே. இந்த இடத்துல நீ மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நான் சூசைட் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறா. ஆனால் வந்து நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, உனக்கு நான் நிற்காம வேற யார் நிற்பான், உன் மேலே தப்பு இல்லாதப்ப நீ எதுக்கு வந்து அந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக அஜய் இருக்கிறான் அப்படின்னு இருக்க. இதை வந்து நம்ம கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறான். இந்த டைமில் இன்னொரு சைடில் வந்து பிரச்சனை போயிட்டு இருக்குது இல்லை, பார்வதி வந்து அழுதுட்டு இருந்தா அதை கேட்டு பல்லவி கீழே இறங்கி வரா. அப்போ அவர்கிட்ட உண்மையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உண்மையை சொல்ல, நடந்ததை சொல்கிறாங்க. அங்கே வந்து ஸ்ருதியை காணா, ஸ்கூலுக்கு டூர் போனால் வந்து காணா அப்படின்னு சொன்னோடனே வந்து மீனா பாட்டி சைடில் நின்றுட்டு அவங்களுக்கு துளி கூட வந்து அக்கறை இல்லை, கொஞ்சம் கூட பாசம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அக்கறை கூட இல்லை. வீட்டில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வேற ஒருத்தவங்க பொண்ணாக இருந்தாலும் வந்து ஒருத்தவங்களை காணா நம்ம வீட்டில் இருந்தவங்களா அப்படிங்கிறது கூட வந்து அவங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருந்தாங்கன்ட்டு இருக்க. அந்த டைமில் கரெக்டாக அர்ஜுனும் வந்துடுறான். அவங்கக்கிட்ட உண்மையை சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஸ்கூலுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி திரும்ப வந்து ஸ்கூலுக்கு கால் பண்ண போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்கூல்லேருந்து கால் வருது. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இப்போ அவங்கக்கிட்ட வந்து ஒரு கால் வருது, உண்மையானுமே வந்து கால் வருது. ஸ்கூல்ல இருந்து சின்ன கிளிம்ஸ் மாதிரி நாளைன்னு போட்டு காமிச்சிருந்தாங்க. ஸ்கூலில் வந்து அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து விட்டது உண்மைதான், அவங்கள டிராயிங் டீச்சர் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அந்த டிராயிங் டீச்சர் அப்படின்னு உடனே புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, டூ வீக்ஸ் ஆகுது, காவியா அவங்க பேர் அப்படின்னு சொன்ன உடனே வந்து செம ஷாக் ஆகுது, காவியா கூட தான் போயிருக்கா அப்படிங்கிறது. இன்னொரு சைடு இதுக்கு முன்னாடியே வந்து காமிச்சிருந்தாங்க. சுருதியை வந்து இன்னொரு வேனில் வந்து ஏடிஎம் வேன்லேருந்து கடத்துற மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, ஸ்ருதியை எப்படி கூட்டிகிட்டு வர போகிறாங்க மீட்டு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை தான் முடிப்பாங்க, அஞ்சலி அஜய் பிரச்சனை வந்து அதுக்கடுத்து தான் முடிப்பாங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது அப்படிங்கிறத. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலே இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.